அம்மு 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 இங்கே யாரா? அம்மு அம்மா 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 இங்கே பாருங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன தங்கம்? என்ன அம்மா? என்னம்மா தூக்கமா? இங்கே பாரு, உன் ஃப்ரெண்டெல்லாம் வந்துட்டா. மணி ஏழு மணி. இப்போதான் பாப்பா எந்திரிச்சிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு விஷ் பண்ணுறதுக்காண்டி. இப்போதான் எழுப்புனே மறுபடியும் தூங்கிட்டாங்க. எழுப்பு, எந்திரா பாப்பா, உன் ஃப்ரெண்டு விஷ் பண்ணணுமா? எந்திரிங்க. தேங்க்யூலாம் சொல்கிறது இல்லையா?
பேர் இந்த மாதிரி வருமாப்பா? ஒரு சூழல் இருக்குமாப்பா?
தனித்தனியாக
அம்மா பேரை மட்டும் சேர்த்துக்கணும்.
ஆ, ஒன்று இருபது ரூபாயா?
ஒன்று இருபத்தி அஞ்சு இருபது அந்த ரேஞ்சில் வரும்.
நூல் ஸ்ப்ரே வேணாம்.
கொடுத்துட்டுமா?
என்ன பார்க்குறாங்க?
பொம்மை.
என்ன பாப்பா இந்த பேசாம அந்த இது இது பண்ணிட்டு போமா? இந்த காலத்துக்கு எழுபது
செட்டாக இருக்கா அப்படியே?
இதுதான்.
ஐம்பது ரூபா வருது.
இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பிறந்தநாள் ட்ரெஸ்ஸு. இது நெக்லஸ் பாப்பாவுக்கு. இது அவங்களுக்கு ஸ்கூலுக்கு கொண்டு வர்றதுக்காண்டி கடலை மிட்டாய் வாங்கிட்டு வந்திருக்கோம். பென்சில் வந்து அவங்க கிளாஸில் இருக்க பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுக்காண்டி பாப்பா வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதனால் வாங்கிட்டு வந்திருக்கோம். எல்லா வேணும் ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கு, நீ குளிருதுன்றேன்னா எப்படி? ஸ்கூல் கிளம்பியாச்சா?
எங்கிட்ட அங்கிட்டு இருக்குமா பேரு?
ஆமாம், இதே போதும்.
உனக்கா வருண் கேக் உங்களுக்கா?
இங்க பாரு வருண், பால் டப்பா எப்படி தேடல? பால் டப்பாவை
நீங்க தான் ஞாபகம் வச்சுக்காதீங்க.
பால் டப்பாவை தேடல. என்ன எடுக்காதீங்க.
இருப்பா இருப்பா இருப்பா.
அப்படியே போய் பர்த்டேக்கு போடுற மாதிரி எடுத்து வருமா? அப்படியே எடுத்து விடு.
அதை எடுங்க அப்படியே, வேற எடுப்பாத.
birthday கேர்ளோட அம்மா.
ஆனா எல்லாரும் வீடியோ பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க? சிஸ்டர்னு சொல்லுவாங்க பாருங்க, கேர்ளோட சிஸ்டர்னு.
ஏய், இன்னைக்கு தான் நீங்க ஃபர்ஸ்ட் அம்மா வந்தார், கரெக்டு தானே?
ஆமா.
இன்னைக்கு உனக்கு தானா வருண்?
பாபா தம்பி
யாருக்கு birthday இன்னைக்கு?
ஓடியாங்க, அவங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, அவங்க போத்துக்க. இல்லை நீங்க போக டைம் ஆயிடுச்சுங்கிறேன். நம்ம எல்லாத்தையும் வீடியோ எடுக்கட்டும், நம்ம இங்க முன்னாடி நிற்போம். வாங்கம்மா, கொண்டாங்க தூக்கு.
இந்த மேடம்க்கு தான் இன்னைக்கு birthday.
இந்த
ஒரு ஓரமா சொருங்க மாமா.
இதான் கிழிஞ்சிருக்கா?
ம், இது பிரிச்சோன்னு இப்படி விரியும்.
அதுல
எனக்கு உங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு போயிடுவேன்.
மேலே பூ வாங்கிட்டு பூ இந்தா எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருதான்.
விழுந்துட போதா? விழுந்துட போகுது. மழை வீடியோ பார்த்தீங்களா?
நான் பாத்தி ஃபுல்லாக பாத்தி நல்லா இருந்துச்சு.
என்னமோ சொல்லியிருப்பீங்களே, என்ன உங்க அப்பா வீட்டு நல்லா இருக்கு.
ஆ
ஆமா, அதை நானுமே கவனிச்சேன், நல்லா இருந்துச்சு. அது கொஞ்ச நேரம் தான், அவ்வளோதான். சரி வாங்க அம்மு, வாங்க.
கத்திய வாங்க, கத்திய கொடு.
நீங்களும் வாங்க, கேமரா வேற ஆள நிப்பாட்டுவோம். நம்ம எல்லாரும் இங்க
ஏ வெட்டுங்க, நான் பாக்குறேன் வா.
எங்களுக்கு அதெல்லாம் நீங்க தான் வீடியோக்கே இது. வாங்க,
சரி, நான் முடிச்சிருக்கவா?
நான் நல்லா எடுப்பேன்.
நீங்களும் வாங்க.
போமா,
இந்த அந்த பையன் வர, எங்க உங்க அண்ணன் எங்க?
அவங்க எல்லாரும் வரணும்னு ஆசைப்படுறாங்க மாமா.
ஆமா, நம்ம வீடியோ இருங்க, இந்த
தயாரா இருப்போம். எதுக்குன்னு தான் தெரியல. கேக் சாப்பிடவா? எப்போ?
என்ன உங்களுக்குள்ளேயே பேசுறீங்க? தான் வீடியோக்கு பேசுங்க.
ஏய் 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 சும்மா இரு. உடச்சிட்டேன் கத்திய.
சே சே ஒன்றும் இல்லை, ஒன்றும். பாதி உனக்கு பாதி அவளுக்கு.
நீ வச்சிருக்கிறதே அதுக்காண்டி தானே.
ஆளுக்கு ஒரு சைடில், ஆளுக்கு ஒரு சைடில் வெட்டிக்கோங்க.
அதான் சரிம்மா, கொஞ்சமாது.
நல்லா சரி, நீ சிரிச்சு அழகா இருக்கு.
அது சர்வேயர் வேலை இருக்குது மேலூர்ல.
இனிப்புக்கு கேசரி ரெடி பண்ணிட்டோம். நெய் சாப்பாடு சமைச்சிருக்கோம். அதுக்கு குழம்பு வந்து கறி குழம்பு வச்சுருக்கோம்.
ஏய், இதெல்லாம் அடிச்சாதடா.
அடிக்கல அடிக்கல, அது பத்திக்கிறோம்.
ஏ அதில் அடிச்சு விட்டாது கேட்கல. அடிக்க இங்கிட்டு வா.
அங்க போய் பொறு பொறுன்னு கொட்டிப்புடான்.
நீங்க கல்யாணம் பண்ணி எப்படி குத்து விளக்குல
இதுல வீடியோ எடுப்பா அதெல்லாம்.
எங்கிட்டாங்க தெரிஞ்சது
பிரஜு, பாரு
மிரட்டுறீங்களே வீடியோ எடுக்கிறாங்க.
அது தெரிஞ்சு வரும்.
என்ன அப்படி முடக்க முடியா?
Happy birthday to you.
அந்த பக்கவா
போல.
Happy birthday to you.
அதெல்லாம் பையன் இங்க இருந்துங்க.
Happy birthday to you, Varnika.
Happy birthday
நல்லா வித்தியாசமா
Happy birthday to you.
இங்கிட்டு வாங்க, நீங்க வாங்க.
Clap பண்ணுங்கப்பா.
இருக்க தெரியலையா உனக்கு?
இங்கிட்டு வாங்க பாப்பா, நீங்க.
என்ன வெடிடா.
சரி, நாங்க வீட்டுக்கு.
ஏய் குடியா, நான் திரும்பி வெடிக்கவா?
ஆ, ஊதுங்க ஊதுங்க.
ரெண்டு சைடுமே தெரியுமா?
அவன் சட்டி இல்லாம நிக்கிறானே.
நான் குடி, நான் வெடிக்கிறேன்.
அட குடுறா, வெடிக்க மாட்டேங்குது.
வருண் ஊது. அப்படியே வீடியோ எடுப்பாய்.
இதுடா.
ஸ்ப்ரே அடிடா நீனு.
இது வெடிக்க மாட்டேங்குது.
வெடிக்க மாட்டேங்குது.
ஒன்னோட உருப்படி இல்லை.
என்ன வெடிக்க மாட்டேங்குது?
இது வெடிக்கலடா.
ஏ ஒரு பேப்பர், ஒரு புக்கு போகுது, அதில் பேப்பர் வச்சிருக்கணுமாண்ணா?
குரா
வெடிக்க மாட்டேங்குது.
அவன் இல்ல, அவன் ஓரமா நின்னு வச்சிருக்கான்.
இதை புறா.
அந்த பிள்ளைங்க மேல மட்டும் எடுத்துக்கணும்.
வெடிக்க மாட்டேங்குதியா? வெடிக்காது.
நீ போதுங்களா?
அம்மா, புள்ள அடிக்கணுமா?
டேய்,
இது இது மேல விழுந்துருங்க.
அது விழுந்தாதே மேல.
ஐயோ, இங்க பாருங்க.
அது ஒழுங்காவே வரணும்.
ஏய், மகளுக்கு அடிக்கணும், எனக்கே அடிக்கிறீங்க பூரா. இங்க பாருங்க.
உங்களுக்கு அடிக்கல.
ஏய், வீடியோ யார் எடுப்பா?
ஏய் கேக்
வீடியோ எடுப்பா.
ஆரம்பிச்சுட்டு இங்கே எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
அங்க வீடியோ எடுப்பா.
முறையா
ஆட்டி விட்டாரா?
ஏன் மேல ஏன்
சரி போதும் விடுங்க.
சரி, அப்படியே நம்ம நானும் இப்ப அப்படியே
அடிச்சா விடு.
ஆ, அதை போ அடைச்சிட்டு வெட்டுங்க கூட.
அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே இரு.
எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன்.
அப்படியே வாங்க,
வாசிட்டே
ஆ,
கொஞ்சம் இங்கிட்டு வாங்க.
எட்ரா வெட்டுறதா?
எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
அப்படி இப்படி இப்படி போட்டுக்கோங்க, அப்பதான் எடுக்க ஈஸியா இருக்கும்.
பாட்டு பாடுங்களோட அதுல.
ஆ, ஊட்டி விடுங்க பாப்பாக்கு.
பயமா.
அங்க பாரு, அங்க பாரு.
அப்படியே இங்கே பாருங்க. ம்,
பேப்பர் கொடுக்குறேம்மா.
உங்க இல்ல இல்ல உங்க ஃபேன்ல போட்டோ எடுங்க. அப்படியே எங்களை அழகு பண்றாங்களா? நீ ஊட்டுறியாடா அம்மாவுக்கு? இந்தாடா. ஆ, ஊட்டுற அம்மாவுக்கு.
இங்கே பாரு.
அம்மா ஓவர வாய பழக்கிறா.
இந்த இவங்கள எடுங்க. எங்க அங்க அங்க பாருங்க.
அவ சாப்பிட்டுக்கிட்டோம்.
அத்தைக்கு ஊட்டு.
நான் கேக் சாப்பிட மாட்டேன்.
இல்ல, கொஞ்சம் சாப்பிடுங்க. நிறைய இல்ல, கொஞ்சம் லைட்டா தானே.
இ- இதுக்கு இல்ல, ஒரு இது சாப்பிட்றது.
சரி, ஆ, சரி, கை வச்சுக்கோங்க.
ஆ?
ஐயோ, அதெல்லாம் வேணாம்.
அது சும்மா இருக்கட்டும் வைங்க.
எதுக்கு?
திடீர்னு நம்ம கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாப்பாக்கு. வருண் கூட்டுங்க, வருண்
இருட்டா இருக்கு, தெரியவே இல்லை.
இருட்டா இருக்கு.
கூட்டுங்க.
இந்த பாரு, நீங்க வாப்பா. இங்க வாடி, தாங்க உனக்கு கூட்டு வாங்க. வா, இங்க வாடி.
ஏய் தின்னு.
இந்தாங்க, நீங்களாம் போய் விட்டுருங்க போங்க. இந்த பாப்பாவுக்கு. ம், அங்க பாரு, வீடியோ பாரு.
ஏ அவ அவளை அனுப்பிச்சு விடலாம் போ சொல்லி.
ம், நீங்க போங்க, அடுத்து நீங்க போங்க.
ஆ, நீங்க வாங்க. நீ வெட்டணும்.
இந்தாங்க நீங்க போங்க.
இப்ப இந்த வெட்ட பீஸ் எடுத்து கூட.
அதுல மேல மட்டும் எடுத்துக்க. ம்
எடுக்க முடியல. ம், இது அப்படியே எடு.
நிச்சயமா.
சரி,
ம் சரி விடு.
சரி, அதை விடு.
நான் எடுத்துக்கிறேன்.
ஆ தம்பி போப்பா.
ஏன் அப்படியே அவட கொடுத்துரு, அவட கொடுத்துரு.
அட பாருங்களேன், வாங்கி எடுக்கிறத பார்த்து பழக்கப்படுங்க பாப்பா.
ஆ
வா நீ.
ஆ, சரி இங்கிட்டு வாடா. இந்தா தம்பிக்கு விட்டு.
ஏ, அதை விட்டு
அதை விட்டு அதை வாங்கக்கூடாது.
அதை கொடுத்துடு.
ஏய் பீஸ கொடு.
இல்ல இல்ல, அவ வைக்க முடியாம. இந்தா நீ சாப்பிடு. இங்க வா பாரு, நீ வாப்பா. அக்கா விட்டாம அக்கா விட்டுட்டு உனக்கு இங்க பாரு. நான் அதை எடுத்துட்டேன்.
இந்த அந்த குட்டி பீஸ் எடு.
இந்த பீஸ் புது பீஸ் எடுத்துக்கேன். கொஞ்சம் எடுத்துக்கேன், லைட்டா எடுத்துக்கேன். தம்பி அங்க பாரு.
நீ என்ன விட்டுரு, எனக்கு முழுசா கொடுங்கடா அப்படிங்கிறான்.
ஏன்னா ஆமா அம்மா கூட்டிட்டு இல்லடா.
இடம் பத்தல.
உட்காருடா. ஆ இருட்டு தெரியலையா?
இங்கேருந்து பின்னாடியும் இடம் இல்லை, பாதி இங்கே கவராது, மேலே கவராது. இருங்க, யாராவது
மேலே அப்படியே welcome welcome மேலே.
இடம் பத்தல.
உள்ள இருந்தா நல்லா இருந்திருக்கும் கொஞ்சம்.
வாங்க தம்பிங்களா.
அந்த பக்கம் தெரியுதாப்பா?
ம், அப்படியே கீழே இருக்கு.
சரி அம்மா மகளே இல்லப்பா. வாடா வாடா.
அம்மா, என் போன் ஒரு போட்டோ எடுத்துக்கிறீங்களா?
ஆ என்னைய போட்டோ எடுங்க எங்க ரெண்டு பேர்த்தையும்.
ஏம்மா.
சரிங்க.
அதெல்லாம் நல்லா போஸ் கொடுக்கும். பயங்கரமான வளர்ப்பு.
சரி வாங்க நம்ம மூணு எடுப்போம். இந்த தம்பி போட்டோ எடுப்பாங்க.
ஒன்லி வீடியோ. ஆனால்
வீடியோ எடுப்போம் அப்படியே. எனக்கு எனக்கு அனுப்பிவிடுங்க.
ஆ அனுப்பிச்சுடுறேன். அம்மா பாப்பாட்ட போய் நில்லுங்க, போட்டோ எடுக்க.
ஆ நீங்க நில்லுங்க.
ரஜு போ.
லைட்டாக எடுப்பா.
பிரஜு வராங்க. எவ்வளவு சந்தோஷப்படுச்சு பாப்பா தெரியுமா?
அதான்
என்னாச்சு எடுத்துக்கியா?
இல்லை, எடுத்துக்கிட்டு
இறக்கி இறக்கி.
ஆ அப்படியே எடுத்துருப்பாங்க.
தூக்கம் இல்லையே.
எங்க ரெட் கலர்லானே இருக்கு.
அம்மா, அதை மட்டும் படி.
ரெட் கலரே வச்சிருக்கீங்க, எனக்கு தெரியாதா?
ஆ கரெக்ட். இங்க வாரி எனக்கு
ஏன் என்ன வெயிட்டே காணோம்?
ஏ கேக்ல தூக்குறாம.
வெயிட் இல்ல.
ஆ பக்கம் பக்கத்துல
ஆ ஏய் இல்ல இல்ல அப்படியே இரு. ஏன் அங்க பாரு.
இல்லைப்பா,
போ. ஏன்டா?
இந்த இது எடுத்துகிட்டு வந்து கொடுங்க வச்சுக்கோ. வெளியே உட்காந்துருக்க பிள்ளையே இருக்கு.
சரிங்க அம்மா.
ஆமா போயிருங்களா அதுக்குள்ளேயே?
ஆ.
வெயிட்ல இல்லை, அதனால சும்மா ஈஸியாக படிக்கலாம். நல்லா பொசுக்குண்டாரு.
நீங்க தவறு, இவன் இங்க தவறான்.
தள்ளு வருங்க, தள்ளு வருங்க, தள்ளு வருங்க. என்னைய கூட வருங்க.
உடைய மாட்டேங்குது.
சரி ஓகே, இறங்கலாமா?
எதுல வைக்கிற?
வெளியே பீச் போட்டேன்.
தள்ளி ம் கை போடா உள்ள பாத்ரூம்ல போய்.
பலூன் பறக்குது பாரு.
அவனுக்காகவே பலூன் ரெண்டு தனியா வந்துருச்சு.
சைஸாக ரெடி வெயிட் பண்ணியிருக்கேன்.
என் மயங்க பார்த்தீங்களா? என் மயங்க ரெண்டு பேருக்காக பலூன் எப்படி எடுத்துட்டீங்களே.
நான் எடுக்கிறேன், நீங்க கொடுக்குறீங்களா? பசங்க வெளியில இருக்குல்ல, போயிருங்க. அப்படி வருங்க.
ம்.
வச்சுக்க.
இங்க பாருங்க,
அப்படி என்ன கொடுக்குற?
இந்த சைஸ் போதுல.
சரி சாக்லேட்ஸே எடுத்துடலாம் மாட்டேங்க.
உடைக்காம என் மயங்க ரெண்டு பேருக்கும் பலூன்.
ஏய் இப்போதைக்கு போதும் தானே, அவங்க அம்மா வரும்போது
ஏய் அம்மா, அந்த கையில தட்டு எடுத்து குடுறா.
கொடு, கட் பண்ணிட்டு ம், அப்போ கட் பண்ணு.
வேணாம் வேணாம், தெ- தெரியும் தெரியும்.
அம்மா, தட்டு எடுத்து வாடா.
ஆன் பண்ணிட்டே.
கொண்டு வா. நீ கொண்டு வா வர்ணிகா.
உடவே இல்லை.
நான் என்னன்னு தெரியல, பண்ண நீ ஒழுங்கா
யாருக்கும் தெரிய தெரியல.
இன்னும் ஒரு தட்டு
தெரியும்
தெரிய நான் ஃபுல்லாக
மட்டும் நான் அதை கூட
என்கிட்ட எப்படி திரும்பினா கரெக்டாக இருந்திருக்கும்.
தெரிய தெரியலடா எனக்கு.
பீஸ் பண்ணிக்கிறீங்களா?
ஓகேவா? போதுமா?
இன்னும் கொஞ்சம் எம்பி
இப்படி திரும்ப இப்படி திரும்பினா உடஞ்சிரும் டம்முன்னு.
போச்சுடா அது. ஐயோ போச்சுடா.
அதில் ஒரு பீஸ் மட்டும்.
இங்கே சுத்தமாக தெரிய
இப்போ வந்து அங்கே வெட்டி கொடுங்க.
என்னடா பார்த்து ஒழுங்கா வந்துட்டான்.
உனக்கு வேணுமா? இந்தா இந்தா இந்தா.
நம்ம பார்த்து திருப்பலாம்.
ஏய், இது எடு. ஏய், இதை இது பண்ணு.
பிளேட் எடுத்துட்டு வரியா வர்ணிகா?
ஏய், இது இப்படி வந்துருச்சு.
இந்த தட்டை எடுத்து கொடு.
பிளேட் எடுத்துட்டு வரியா?
இதை எடுத்துடு.
சரி, அவ்வளோதான், நீங்கள் கிளம்புங்க.
ஆனா இங்க இதுவா இருக்கு.
ஏய்,
அது போயிருண்டா போயிருண்டா.
டைம் ஆயிடுச்சு போகுது. பையன் முடியலையா, அதனால கிளம்புறாங்க.
பத்து விழுந்துராமா?
இந்தாங்க, என் வைடா. இந்த இந்த அத்தை கொடு. இந்த மாமாவுக்கு எடுத்து கொடு.
எடுத்துட்டு போவா.
ம், என்னது?
உங்க
ஆ, கொண்டு போங்க. கையில் உடைக்கிறது. ஏய், இந்த பீஸ் கொடு. இந்த மாமாவுக்கு. அம்மா, இந்த சாக்லேட் எடுத்து கொடு. மாமாவுக்கு சாக்லேட் எடுத்து கொடு. இந்த பீஸ் நான் ஏய், காசு ரொம்ப கம்மி.
டேய் வாடா.
இந்த மாமாவுக்கு எடுத்து கொடு. ஏய், அந்த பையனுக்கு எடுத்து கொடு. இந்த வாரேன். ஒரு கூட்டு தண்ணி கொடு.
இவன் தான் நேர்மையா உழைக்கிறான் பாருங்க, விடாம வளைச்சு வளைச்சு சுத்திக்கிட்டு இருக்கான். வர்ணிகா பாய் பா. டடா டேய் தம்பி டடா.
ஆ, சரி.
நகை வச்சிருந்தாலும் டக்கு டக்குன்னு உடைக்கிறேன்.